தாய் காளி வீட்டுக்கு வர்ற 7 உருவங்கள். நம்ம வீட்டுக்கு இந்த தாய் காளி, காளியம்மா இருக்கால, வீட்டுக்கு வந்தா எது மாதிரியான உருவங்கள்ல அந்த தாய் வரும் அப்படிங்கிறத உண்மையான நிகழ்வை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒன்று, சிறுமிங்க, சிறுமி பட்டு பாவாடை பட்டு சட்டை போட்டு காலில் கொலுசு போட்டு தலைமுடிய பின்னி எடுத்து பட்டையடித்து பட்டையடித்து சிவக்க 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 கரங்களோட சிவந்த உதடுகளோட அழகான சிரிப்போட தாய் காளி வீட்டுக்குள்ள வரும். இது ஒண்ணு. எப்ப வரும், எப்ப வந்துச்சு அப்படின்னா, தன்னுடைய மகனை தன்னை தனக்காக வாழ்நாள் முழுவதும் தனக்காக தன்னையே அர்ப்பணிச்சு தனக்கு தொண்டு செஞ்சு வரும் ஒரு மகனை பார்க்கறதுக்கு, கோவிலுக்கு வராம கோமா நின்ன மகனை அழைக்கிறதுக்கு அந்த தாய் சிறுமி அப்படி வந்திருக்கு. இது ஒண்ணு, முதலாவது உருவம். ரெண்டாவது திருநங்கை. திருநங்கை இருக்காங்கல்ல, அதாவது காளியோட அவதாரம், காளியோட அவதாரம் அந்த திருநங்கை போல எப்படி வருது? உடல்னாலும், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தேகத்தை பார்த்த உடனே மனசுல அச்சம் விழுகும். அப்படியான அச்சமானது அந்த திருநங்கையோட ரூபமா அந்த தாய் காளி வருது. அந்த தாய் எதுக்கு வருது அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஒரு ஏவல் செய்வினையில மாட்டி இருக்கிற அந்த பிரச்சனையை காத்து கொடுக்க அந்த தாய் அந்த அந்த திருநங்கைய ரூபம் எடுத்து அவதாரம் எடுத்து அந்த வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு எப்ப வருது அப்படின்னா, நடிச்சாம வந்து கதவை தட்டும் போது உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. யாரு? அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம் பயப்படுறாங்க, கதவை திறக்க அச்சப்படுறாங்க. அப்ப அந்த திருநங்கை எப்படி சொல்லுது அப்படின்னா, வெளியிருந்து அந்த தாய் பேசுது. எப்படி? ஏத்தா, உன்னைய காக்க வந்த நானு என்னைய நீ காக்க வைக்கிறியா? எப்படி உன்னைய காக்க வந்த என்னைய நீ காக்க வைக்கிறியே அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த குரலை கேட்டு வந்தது சாமி அப்படின்னு புரிஞ்சு கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்த உடனே அந்த தாய் அந்த திருநங்கை ரூபத்துல அந்த மிஞ்சியோடு அந்த மருதாணி காலோடு அந்த நீல வண்ண காலோடு அந்த தாய் வலது காலை அந்த அவங்க வீட்டுக்குள்ள வச்ச உடனே உள்ள இருக்கிற செய்வினை ஏவல் வீட்டை விட்டு வெளியே தெரிச்சு தலைமுடியை பிடிச்சு பறிச்சு வெளியே இழுத்தெறியுது. என்னதே அந்த தாய் திருநங்க ரூபத்துல காத்தது, ரூபத்தை காட்டினது ரெண்டு. மூணாவது, மருத்துவச்சி அந்த தாய்க்காக அந்த தாயை அனுதினமும் அலங்காரிச்சு ஆபரணம் செய்து பூஜை செய்யும் தன்னுடைய மகன் அவன் உடல் சரியில்லாம மருத்துவமனையில அங்க அனுமதிச்சிருக்கும் போது இந்த தாய் காளி என்ன பண்ணுது, ஒரு மருத்துவச்சி ரூபமாக அந்த மருத்துவமனைக்கு போய் அந்த வயிற்று வலியின் காரணமாக இருந்த தன்னுடைய மகனை வேகமா போய் அந்த தாய் மருத்துவச்சி ரூபமா போய் என்ன பண்ணுதுன்னா வயிற்றுல ஏறி உக்காந்துருச்சு. வயிற்றுல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த மகன் தன்னுடைய மகன் பற்ற வலி அந்த மகனுக்கு குறைஞ்சு அவரு அந்த வயிற்று வலியிலிருந்து மீண்டு மறுபடியும் அந்த ஆலயம் வந்து அந்த தாய்க்கு பூஜிக்கிறாரு, பூஜை செய்கிறாரு. இது மூணாவது. நாலாவது அப்படியே சிலையா கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிங்க முகத்தோட சிங்க வாகனத்தோட 10 கரங்களோட ஆயுதங்கள் பல வைத்து கிரீட அக்னி கிரீடத்தோட ஆங்கார சுரூபமா வீற்றிருக்கும் அந்த சிலை இருக்குல்ல, அந்த சிலை ரூபமா தன்னுடைய குலமக்களை காட்சியளிக்குது. இது நாலாவது. அஞ்சாவது அந்த தாயோட வாகனம் இருக்கு பார்த்தீங்களா, சிங்கம், புலி, நாகம், இது போன்று தன்னுடைய வாகனத்துல தன்னுடைய உருவத்தை காட்சியளிக்குது. யாருக்கு? தன்னுடைய மக்களுக்கு. எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டுக்கு உள்ள சிங்கம் உள்ள நடந்து வர மாதிரி, புலி உள்ள நடந்து வர்ற மாதிரி, இது மாதிரியான ஒரு கனவு. அப்ப அந்த இடத்துல அந்த தாய் தன்னுடைய வாகனத்தின் மூலமாக அந்த வீட்டுக்கு அந்த எல்லைக்கு வந்துட்டா அப்படின்னு புரிய வைக்குது. இது ஒரு ரூபம். ஆறாவது ஆயுதம். அந்த தாய் காளியோட ஆயுதம் அந்த சூளம் இருக்கு பாத்தீங்களா. சூளம்னாலும் வானத்துக்கும் பூமிக்கும், பூமிக்கும் வானத்துக்கு இருக்கும் அது மாதிரி சூளம், ஒரு சூளம். அந்த ஒரு சூளமா குலமக்களுக்கு காட்சி கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு 3 அடி சூளம், 3 அடி சூளம் மட்டும் பறந்து வீட்டுக்கு உள்ள போய் பூஜை அறையில அப்படியே அந்த இடத்துல நான் வந்துட்டேன், நான் இங்க இருக்கேன்னு காட்சி கொடுக்கிறது. அந்த சூளை மட்டும் இல்லாம அந்த சூளத்தோட அந்த இது சொல்லுவாங்களே காதோல கருகமணி, அந்த காதோல கருகமணி, அதே சமயம் அந்த தாய் விரும்பும் சின்ன வளைவி, அதுல ஒரு காப்பு கட்டியா ஒரு சூளம் அப்படியே போய் காட்சி கொடுக்கிறது. எதுக்கு? நானு இங்கதான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், ஆயுத ஸ்வரூபமா நான் இருக்கேன் அப்படின்னு அந்த மக்களுக்கு அந்த உருவத்தை வெளிப்படுத்துது. இது ஆயுதமாக. இது ஆறு. ஏழாவது ஆக்ரோஷம், கோபமான ஒரு சுமங்கலி. எப்படி எப்படின்னா, சுமங்கலினாலும் கை நிறைய வளையல் போட்டு தலையை விரிச்சு போட்டு ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கோலத்துல தன்னுடைய எதிரிகளை வதம் செய்ய, எப்படி உண்மையான மக்களை காயப்படுத்தி இது போன்று தீ வினைகள்ல உடன் போகும் ஒரு சில எதிரிகளை கருவருக்கு எடுக்க அவதாரம் இருக்குல்ல, அந்த ஆக்ரோஷமான சிவந்த ஒரு கோபத்தோட கண்களோட அந்த தாய் போய் அதுகளை வதம் செய்யற உருவம். இந்த 7 உருவம் நான் அறிஞ்சதுங்க.
நான் அறிஞ்சது உண்மையா நடந்தது. தாய் காளி எப்படியெல்லாம் இருக்கும், தன்னுடைய மக்களை எப்படி காக்கும், சிறுமியாக, திருநங்கையாக, மருத்துவச்சியாக, சிலையாக, வாகனம் சிங்கமாக, புலியாக, ஆயுதம் சூலமாக, ஆக்ரோச பெண்மணியாக, உக்கிரத்தின் உச்சமாக அந்த தாய் பல அவதாரங்களை பல ரூபங்களை தான் மக்களுக்கு கண்ணில் காட்டிக்கிட்டே இருக்கும். ஊருக்கு காவல் தெய்வம் அந்த தாயை தாண்டி தான் ஊருக்குள்ள எதுவும் நுழையணும். பெரும்பாலான ஊர்களின் காவல் தெய்வம் இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாய் காளியை பத்தின நான் அறிஞ்ச அந்த 7 உருவங்களை அன்பர்கள் அறிஞ்சுக்கிறனும். உணர்ந்த நடந்த உண்மையாக நிகழ்ந்த நிகழ்வுகளை அந்த உருவங்களை அன்பர்கள் தெரிஞ்சுக்கிறனும் அறிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக இன்றைய பதிவு இக்கணத்துல தாய் காளி பாசத்தின் திரு உருவம். எதுலையும் கட்டுப்படுத்த முடியாது. பாசத்தை தவிர வேற எதுலையும் அந்த தாயை கட்டுப்படுத்தவே முடியாது. பாசத்தை கண்ணுல காட்டிட்டோம்னு வைங்க, அந்த தாய் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்கு நல்லது செய்யும். ஒரு பெரிய ஒரு அதல பாதாள கொடு சூரனா இருந்தாலும் அவன் பாசம்னு ஒரு கருவியை எடுத்து அந்த தாய் முன்னாடி உண்மையை நேர்மையுமா பாசத்துல அந்த ஒரு நடிப்பு நடிச்சா அந்த தாய் பாசம்தான் அப்படின்னு வேஷத்தை மறந்து அந்த பாசத்தை மட்டுமே நம்பி அந்த மகனுக்கு எதையும் செய்யும் வல்லமை பெற்ற அந்த தாய் காளியை கணத்துல பரிபூரணமா வணங்கி எல்லா மக்களும் எல்லா இந்த உலகம் நலம் பெற்று சிறப்பாக ஆரோக்கியமாக நம்பிக்கையோடு தைரியமாக அச்சமில்லாம எல்லா ஊர்களிலும் கிராமங்களிலும் வாழ்வதற்கு இந்த தாய் வலுவகுத்து காவல் தெய்வமா நிக்குது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.